பொதுவாக 10 ஆண்டு காலம் இருந்த அவர் ஆட்சியில் இருந்த அவர் சாதனைகளை சொல்லலாம்.
ஓகே.
என்ன பண்ணிக்க தமிழ்நாட்டுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்றாரு, ஒரு குற்றச்சாட்டு அரசியல் வர்றாரு. இங்க குடும்ப அரசியல் நடக்குது, இங்க ஊழல் நடக்குது, இவங்க வந்துட்டு உங்க தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒரு தீவை எடுத்து காங்கிரஸ் திமுகவும் ஒன்னா சேர்ந்து கொடுத்துட்டாங்க.
காங்கிரஸ்.
ஒப்பந்தம் தொடர்பா நாடாளுமன்றத்துல ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் அந்த அறிக்கையை எதிர்த்தே பேசுறாங்க, ஒப்பந்தத்தை எதிர்த்தே பேசுறாங்க. இந்த ஒப்பந்தம் தொடர்பா எங்களோட கலந்தாலோசிக்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு ஒரு மனக்குறையை சொல்லி இருக்கிறது. நீங்க பிஷர்மேனுடைய ரைட்டை பாதுகாக்கப்படும் அப்படின்னு எப்படி பாதுகாப்பீங்க? பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தெரியலாம் தெரியாது, அயலுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு இதை பத்தி தெரியாம இருக்க முடியாது, தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பேச வந்தார். katchatheevu எவ்வாறு அநீதியாக இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்பதை ஒரு டாக்குமெண்டா modi ஆட்சிக்கு வந்த உடனே ப்ரிப்பேர் பண்ணது நான். modi அரசு, அவருடைய அரசு, அயலுறவு அமைச்சகம் சுஷ்மாவையும் தாண்டி இது முடியாதுன்னு சொல்லிச்சு. ஏன் சொல்லிச்சு? 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கிறதுக்கான முயற்சியை பிஜேபி எடுத்தது ஏன் செய்யல? modi சொன்னது விவரம் தெரியாமல் பெறப்பட்ட விவரங்களின் மீது, விவரங்களை பற்றியே தெரியாமல் பேசப்பட்ட பொய்.
Globe 360 நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில மூத்த ஊடகவியாளர் ayyanathan அவர்களை சந்திக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா
இப்போ ப்ரிடாமினண்டா பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சுட்டே தான் இருக்கு. இப்போ சடனா வந்து katchatheevu பத்தி ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து எடுத்திருக்காரு modi அவர்கள். அது இப்போ katchatheevu பத்தி பேச வேண்டிய காரணம் என்ன?
அவர் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு அரசியல் வழிமுறையை கடைபிடிக்கிறார். பொதுவாக 10 ஆண்டு காலம் இருந்த அவர் ஆட்சியில் இருந்த அவர் சாதனைகளை சொல்லலாம், அவருடைய சாதனைகளை பேசலாம்.
ஓகே.
தமிழ்நாட்டுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் வந்து சாதனைகளை சொல்லலாம். இந்த கேள்வியை ஊடகங்களும் எடுத்து வச்சது, எதிர்கட்சிகளும் எடுத்து வச்சாங்க. என்ன பண்ணிக்க தமிழ்நாட்டுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்றாரு, ஒரு குற்றச்சாட்டு அரசியல் வர்றாரு. இங்க குடும்ப அரசியல் நடக்குது, இங்க ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லும் போது இவங்க வந்துட்டு உங்க தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒரு தீவை எடுத்து காங்கிரஸ் திமுகவும் ஒன்னா சேர்ந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
காங்கிரஸ்.
அவருக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு கம்மியான ஒரு விவரம் தான் மோடிக்கு தெரியும். புரியுதுங்களா? இது தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு அரசியல், அதனுடைய பின்னணி. இப்போ இந்த புத்தகத்தை பார்த்தீங்க அப்படின்னா 2009 வெளியிடப்பட்டது, இல்லை 15 வருஷத்துக்கு முன்னாடி.
நமது katchatheevu
நமது katchatheevu அப்படின்னு இதை எழுதினவர் யாருன்னா முனைவர் சே ராசு. முனைவர்னா டாக்டரேட்.
டாக்டரேட்.
அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சை பல்கலைக்கழகத்தில் கல்வெட்டு தொல்லியல் துறையினுடைய பேராசிரியராக தலைவராக இருந்தவர்.
ம். ஓகே.
அவர் வந்துட்டு katchatheevuக்கு போயிட்டு வந்தவர் அந்த ஒப்பந்தத்துக்கு முன்னாடியே.
ஓ ஓகே.
அவர் இந்த katchatheevu கையளிக்கப்பட்ட விடயத்தை பற்றி ஒரு ஹிஸ்டாரிக்கல் இதாகவே இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகத்தினுடைய அறிமுக விழா நான் பண்ணியிருக்கேன்.
ஓ ஓகே.
2010 நான் போய் பண்ணியிருக்கிறேன். அப்போ நாங்கள் வந்துட்டு இந்த விவரங்கள்லாம் இவ்வளோ விவரங்களை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீங்கள் வந்துட்டு இதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நாங்கள் என்ன சொல்கிறோம், என்ன விதமான விவாதம் நடந்துச்சு, அதாவது இந்த ஒப்பந்தம் போடப்படுவதற்கு முன்னரே அது போடுவது என்று முடிவெடுத்த போது இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடக்கும் போது தமிழ்நாட்டை சேர்ந்த உறுப்பினர்கள் நாஞ்சில் மனோகரன், இரா செழியன், அப்புறம் PK Mookkaiya தேவர், அப்புறம் வந்துட்டு முகமது ஷரீஃப், அப்புறம் எம் கல்யாண சுந்தரம், அப்புறம் அடல் பிஹாரி வாஜ்பாய், அப்புறம் PK தியோ அப்படின்னு ஒரிசாவை சேர்ந்தவர், இவங்க அவ்வளோ பேரும் பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க, கடுமை ஒப்பந்தத்தை கூடாதுன்னு பேசுறாங்க, கடுமை எதிர்த்து பேசுறாங்க.
ம். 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 இவங்களாம் நாடாளுமன்றத்துல இருக்காங்க. ஓ, அந்த ஒப்பந்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி. ஓ ஓ ஓகே.
அப்புறம் அதுக்கு பதில் கொடுக்குறாரு.
ம்.
ஸோ இவ்வளவு விவரமும் வந்துட்டு மோடிக்கு தெரியாது.
தெரியல.
தெரியாதே அவர் என்ன பண்றாரு, ஒரு இல்லை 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 தெரியாது, தெரியல தெரியல.
தெரிஞ்சு அதை சொல்லாம கூட இருக்கலாம் அவரு. ஓகே, தெரியாது. ஆ
அவர் பேசும்போதே எனக்கு தெரியும் அவர் தெரிவு செய்யறாரு தெரிவு செய்யறாருன்னு.
ஓகே.
நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பிரதமர் வந்துட்டு அப்படி பேசக்கூடாதுன்ற, ஒரு அயலுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அப்படி பேசிருக்க கூடாது. நீங்க முதல்ல இது தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டோட சட்டப்பேரவையில் நடந்த விவரங்கள் என்ன, விவாதங்கள் என்ன, அதில் வந்துட்டு அந்த கேள்வி கேட்கப்படுகிறது, அந்த கேள்விக்கெல்லாம் என்ன பதில் சொல்லப்பட்டது, எல்லாமே இருக்குது.
ம்.
இங்கே ஒரு குறிப்பிட்ட இவர் வந்துட்டு சொல்றாரு, இந்த ஒப்பந்தம் தொடர்பாக நீங்கள் தமிழக முதலமைச்சரோடு ஆலோசனை நடத்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு.
ஓகே.
யார் அப்படின்னா கல்யாண சுந்தரம் அப்படின்னு அவர் வந்துட்டு கேட்கிறாரு. இந்த ஒப்பந்தம் தொடர்பா இந்த பாருங்க, Sri M Kalyana Sundaram, the Tamil Nadu government, நாடாளுமன்றத்தில் நடந்துச்சு ஒரு Lok Sabha, the Tamil Nadu government has a grievance that it has not been consulted properly.
ம். ஓகே சார். O
May I know what is the actual fact in this regard? I also want to know the details about the protection given with regard to fishing rights. இந்த ரெண்டு கேள்வி அவர் ஒரு கேள்வி வைக்கிறார்.
ம்.
அந்த ஃபிஷிங் ரைட் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுதுன்றதுதான் ஸ்வரன் சிங் அயலூர் அமைச்சர் சொல்றாரு ஒழிய தமிழ்நாடை கன்சல்ட் பண்ணிட்டோமா இல்லையான்னு ஒண்ணுமே சொல்லலை.
சார், இந்த ரெண்டு கேள்வியும் தமிழ்ல சொல்ல முடியுமா?
ஆனா அப்போ இப்ப அந்த விவாதம் வந்துட்டு katchatheevu ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்கு முன்னாடியே இந்திய நாடாளுமன்ற மக்களவையில் 1974ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி நடக்குது. அந்த விவாதத்தை தொடங்கி வச்சு பேசுறாரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்துட்டு, அதாவது இது வந்துட்டு அயலுறவு அமைச்சர் அப்ப இருந்த ஸ்வரன் சிங் வந்துட்டு ஒப்பந்தம் தொடர்பா நாடாளுமன்றத்துல ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் அந்த அறிக்கையை எதிர்த்தே பேசுறாங்க, ஒப்பந்தத்தை எதிர்த்தே பேசுறாங்க.
ம். ஓகே.
தமிழ்நாட்டை சேர்ந்த நாஞ்சில் மனோகரன், அப்புறம் பெரிய ஒரு தலை சிறந்த நாடாளுமன்றவாதி என்று கருதப்படும் இரா செழியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் PK Mookkaiya தேவர், அப்புறம் பெரியகுளம் மக்களவை தொகுதி உறுப்பினர் முகமது ஷரீஃப், அப்புறம் வந்துட்டு அடல் பிஹாரி வாஜ்பாய், அப்புறம் ஒரிசாவை சேர்ந்த உறுப்பினர் PK Deo, இப்படி பலரும் பேசுறாங்க.
ம். ம்.
பேசி கீசி முடிச்சிட்ட உடனே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு எதுக்காக பண்றோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
அவர் சொல்லி முடிச்சிட்ட உடனே தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னொரு உறுப்பினர் கல்யாண சுந்தரம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் கேட்கிறாரு, இந்த ஒப்பந்தம் தொடர்பா எங்களோட கலந்தாலோசிக்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு ஒரு மனக்குறையை சொல்லி இருக்கிறது, இதனுடைய உண்மை நிலை என்ன, கன்சல்ட் பண்ணீங்களா இல்லையா?
ம். ஓகே. ம். ம். ஓகே.
ரெண்டாவது விடைய நான் கேட்கறது என்னன்னா, நீங்க ஃபிஷர்மேனுடைய ரைட்டை பாதுகாக்கப்படும் அப்படின்னு இருக்கீங்க, எப்படி பாதுகாப்பீங்க?
ம். ஓகே.
எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கன்னும் போது அயலுறவு அமைச்சர் ஸ்வரன் சிங் வந்துட்டு ஃபிஷிங் ரைட் எப்படி பாதுகாக்கப்படும்ன்றது தான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறாரு.
ஓகே.
தமிழ்நாடு அரசை கன்சல்ட் பண்ணீங்களா இல்லையான்றதை பத்தி பேசாதே போயிடுறாரு. உடனே அவர் பேசி முடிச்சிட்ட உடனே எல்லாரும் அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கத்துறாங்க.
கத்துறாங்க.
உடனே ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் அப்புறம் விவாதிச்சுக்கலாம்பா, இப்போதைக்கு அவை இத்துடன் இந்த வாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு சொல்லி முடிச்சு விடுறாரு. இது பாருங்க, இது Lok Sabha debates July 23, 1974, columns 186 to 201 அப்படின்ற இடத்துல இருந்து எடுத்து இதை போட்டிருக்கோம் புத்தகத்தை.
ஓ.
இப்ப இது மோடிக்கு தெரியாத இருக்கலாம், being the prime minister of this country may or may not aware. அதே மாதிரி நம்மளுடைய ஒரு பாஜக தலைவர் திரு அண்ணாமலைக்கு தெரியலாம் தெரியாது. அயலுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு இதை பத்தி தெரியாம இருக்க முடியாது, தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பேச வந்திருக்கணும்.
Okay.
So this is what is very important.
ம்.
உள்ளபடியே தமிழ்நாட்டுக்கு நடந்தது ஒற்றை துரோகம் இல்லை. அந்த எல்லைக்கோடு வழங்க போடும் போது அந்த எல்லை கோட்டை வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு புள்ளிய தள்ளி இந்தியா பக்கம் வச்சு katchatheevu இலங்கை பக்கம் போற மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க.
ஓ.
அந்த விவரத்தை எல்லாம் தொகுத்து katchatheevu எவ்வாறு அநீதியாக இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்பதை ஒரு டாக்குமெண்டா modi ஆட்சிக்கு வந்த உடனே ப்ரிப்பேர் பண்ணது நான்.
ம்.
34 பேஜ் டாக்குமெண்ட் நான் ப்ரிப்பேர் பண்ணி நானும் எச் ராஜாவும் தான் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்றோம்.
ஓ. ஓகே.
ப்ரிப்பேர் பண்ணி எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அப்புறம் திரு இல கணேசன், அப்புறம் திரு பொன் ராதாகிருஷ்ணன், இவங்க எல்லாரும் டெல்லியில போய், ஏன்னா அதுக்கு முன்னாடி சுஷ்மா இங்க ராமேஸ்வரம் வந்தப்போ சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்துட்ட உடனே நம்ம பெற்றுடலாம், katchatheevu எடுத்துடலாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
ஸோ அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. அப்போ அவங்க தான் அயலுறவு அமைச்சர் 2014 எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க இந்த ஆவணங்கள் எல்லாம்.
ம்.
நல்லா இருக்குதே, முடிச்சிடலாம், நீங்க ஒரு நாள் இங்க வெயிட் பண்ணுங்க, இங்க தங்கிருங்கன்றாங்க. எல்லாரும் தங்கி இருக்கிறாங்க. மறுநாள் போய் சந்திக்கிறாங்க. மறுநாள் சுஷ்மா என்ன சொல்றாங்க, இந்த விஷயம் முடிஞ்சு போனது, இதுல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால இது நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, this is a settled issue, we cannot reopen it அப்படின்னு சொன்னாங்க.
இதை ராஜா வந்து திரும்பி என்கிட்ட சொல்றாரு. ஏன்னா நான் தானே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன்.
ஆமா.
உள்ளபடியே அக்கறை எடுத்ததும் தமிழ்நாடு பிஜேபி செஞ்சிச்சு, நான் இல்லைன்னு சொல்ல, அக்கறையோட தான் செஞ்சாங்க. 4 தலைவர்களும் 5 தலைவர்களும் அக்கறையோட தான் பண்ணாங்க. சுஷ்மா கூட அக்கறையோட தான் இருந்தாங்க. ஆனா modi அரசு, அவருடைய அரசு, அயலுறவு அமைச்சகம் சுஷ்மாவையும் தாண்டி இது முடியாதுன்னு சொல்லிச்சு. ஏன் சொல்லிச்சு? இதான் என்னுடைய கேள்வி. கொடுத்தாங்கன்றிய 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கிறதுக்கான முயற்சியை பிஜேபி எடுத்ததை ஏன் செய்யல? ஸோ அப்ப என்னன்னா, modi சொன்னது விவரம் தெரியாமல் பெறப்பட்ட விவரங்களின் மீது, விவரங்களை பற்றியே தெரியாமல் பேசப்பட்ட பொய். இதை விட பெரிய பொய், பொறுப்பற்ற பொய் வந்துட்டு ஜெய்சங்கர் பேசுறாரு.
சார், இப்போ இந்த katchatheevu பிரச்சனை எடுக்கும் போது கூட பிஜேபி வந்து திமுக மேல இந்த குற்றச்சாட்டு வைக்கும் போது அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுகவுக்கு சாதகமா தான் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்ல அவரு சொன்னது என்ன அப்படின்னா, நீங்க தான் காரணம், நீங்க ஏன் மீட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல பாயிறாரு. அது திமுக சாதாரண சாதம் இல்லை. அதாவது ஜெயலலிதாவோ கலைஞரோ கருணாநிதியோ katchatheevu மீட்கணும்ன்றதுல வந்துட்டு 2 பேரும் ஒரு பக்கத்துல தான் நின்னாங்க. 2 பேரும் வழக்கு போட்டாங்களே,
ஓகே
2 பேரும் வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ அந்த நிலைப்பாட்டில் தான் அவர் பேசுறாரு. அது திமுக சாதகம் பாதகம்லாம் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன பண்ணீங்க 10 ஆண்டு காலம், இப்ப பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றாரு.
சரி, இப்போ ரெண்டு பேருமே அதுக்கு கேஸ் போட்டிருந்தாலுமே கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில தானே katchatheevu வந்து கொடுக்கப்பட்டது இலங்கைக்கு. அப்போ சிஎம்மா என்ன பண்ணாருன்ற அந்த கேள்விதான் வந்து அவங்க முன்னெடுத்து வைக்கிறாங்க.
யார்கிட்ட அத்தாரிட்டி இருந்துச்சு? இந்த நாட்டினுடைய ஒரு பகுதியை வேறொரு நாட்டுக்கு கொடுப்பதாக இருந்தாலும், வேறொரு நாட்டுடைய பகுதியை கைப்பற்றி இணைப்பதாக இருந்தாலும், அது ஒப்பந்தத்தின் மூலமோ போர் மூலமோ எதுவாக இருந்தாலும் அந்த அதிகாரம் உடையது sovereignty, the sovereign power lies with the government of India, not with the state அப்படின்னு வரும்போது இவர் இருந்த இருந்தா யார் இருந்தாங்க? அதை பத்தி டிஸ்கிரிமினேட் இல்லை. அதனால தான் அந்த கேள்வியை நான் போட்டேன். அவங்கள கன்சல்ட் பண்ணீங்களா இல்லையா? கன்சல்ட்டே பண்ணல.
நாடாளுமன்றத்திலே அதை மறுத்து பேசிட்டாங்க.
அவ்வளோதான்.
சரி, இப்போ அருணாச்சல பிரதேசத்துல கூட சைனாவோட ஆக்கிரமிப்பு இருக்கு. ஒரு 5 தெருக்களுக்கு வந்து சைனா மொழியில அவங்களோட சார்ந்த பெயர்களை வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு நாடும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியால இருக்க ஒவ்வொரு பாகத்தையும் எடுத்துட்டா அப்ப நமக்கு எதுவுமே மிஞ்சாதுன்ற கேள்விதான் இப்ப இருக்கு.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது.
ஏன்னா அருணாச்சலம் பிரதேசத்துல பிஜேபி
அல்ல, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. பொதுவாக அருணாச்சல பிரதேசம் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைனானுடைய கண்டென்ஷன் என்ன, அது வந்துட்டு திபெத்தினுடைய ஒரு பகுதி. திபெத் எங்களோட இணைஞ்சதை இந்தியா ஏற்றுக்குச்சு. அப்போ இதுவும் எங்களோட பகுதி தானே அவன் கிளைம் பண்றான்.
ஆமா.
நம்ம திட்ட தெளிவாக சொல்லணும், நாங்கள் மெக்மோகன் லைன் தான் ஏற்றுக்கிட்டோம். ஸோ இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடைப்பட்ட அதுதான் எல்லை. அதன் அடிப்படையில் அருணாச்சல பிரதேசம் எங்களுக்கு தான் அப்படின்றாங்க.
ம்.
அவங்க தவாங் ரீஜனை எங்களுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. இது ஒரு லாங் டிஸ்பியூட், ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்து பேச முடியாது. அந்த டிஸ்பியூட்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை ரிசால்வ் பண்ணலை இந்தியாவும் பாகிஸ்தான் சரி சீனாவும். ஸோ அதை ரிசால்வ் பண்ணணும். பண்ணாம அது விட்டு தர்றது அப்படின்றது வந்துட்டு ஆட்சியினுடைய இறைமை தானே காட்டுது.
சரி, இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது 19ஆம் தேதி. டிஎம்கேக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்காங்கன்னா, சிறுபான்மையின மக்கள் அந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு தொகுதி பங்கீடு இல்லை. அதிமுகவை கம்பேர் பண்ணும்போது டிஎம்கேல அந்த அளவுக்கு சிறுபான்மை மக்களுடைய வேட்பாளர்களோ தொகுதி பங்கீடோ இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 சீட் கொடுத்துருக்காங்க, மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்காங்க, காங்கிரஸுக்கு 8 அந்த மாதிரி கொடுக்கும் போது இந்த தொகுதி பங்கீட்டுல சிறுபான்மையின மக்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களே, எதுனா?
இல்லை, அது உண்மைதான். அதாவது ஒரு வாதத்துக்கு அதை முன்வைக்கிறாங்க. அந்த கொடுத்துறதுனாலே வந்துட்டு அது ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு ஆகாது. But that is truly it should be respected. ஏன்னா முஸ்லீம்களுக்காக இங்க எவ்வளவு தொகுதி கொடுக்கலான்னு ஒரு பர்சன்டேஜ் பேஸ்ல பேசிக்கிட்டீங்கனாலும் கூட ஒரு 2 தொகுதியாவது அவங்களுக்கு போகணும் ஒரு ஒரு கூட்டணிலையும்.
ஓகே. ஓகே.
அப்படி இல்லை. அவர் வந்துட்டு தமிழ் மாநில முஸ்லீம் முன்னேற்ற கழகம், முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அப்படி திரு ஜவஹீருல்லா அவரோட கேட்டாரு, ஆனால் தரல.
முஸ்லிம் முன்னேற்ற கழகம். ஜவஹர்லால்.
அவங்க முஸ்லீம் லீக்கு மட்டும் ஒரு இடம் கொடுத்தாங்க, ராமநாதபுரத்தை கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான்.
முகமது முபாரக் நிக்கிறார்.
மற்றபடி ஆமா இல்லை, நவாஸ் கனி நிற்கிறாரு, அதுதான்.
நவாஸ் கனியா.
ஸோ அவங்க தான் நிற்கிறாங்க. இவங்க வந்துட்டு ஒரு தொகுதியை கொடுத்துருக்குறாங்க அதிமுக. நான் என்ன கேட்குறேன்னா, அது இல்லை, இப்போ ரெப்ரசன்டேஷன் டு the people, வேலை வாய்ப்புகள், கடன் வழங்கல், மேலே வர்றதுக்கு இன்னும் பல்வேறுபட்ட இடங்கள்ல முஸ்லீம்களுக்கு வந்துட்டு அந்த ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். அதான் அதிகாரம் அளித்தல்னு பேர், empowerment. Empowerment is not giving just elected representative. அது மட்டுமே போராது. அது தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும், பட்டியலினத்தவர்களாக இருந்தாலும், இதர பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும், முஸ்லீம்களாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், பழங்குடியினராக இருந்தாலும், எம்பவர்மெண்ட் is very important.
ஓகே.
இண்டிவிஜுவலாக சிலர் நீ கொடுத்துடலாம். இப்போ மோடி கூட வந்துட்டு முர்முவை எடுத்தாந்து கொடுத்துட்டாரு, உடனே பட்டுக்குள்ள பழங்குடியினருக்குலாம் அப்படி தூக்கி மேலே கொடுத்துட்டாருன்னு சொல்ல முடியுமா? அவங்க இருக்கிறாங்க, போயிட போறாங்க, அவ்வளோதான். 5 வருஷத்து விஷயம் அதெல்லாம். ஆனால் கொடுக்க வேண்டியது என்னன்னா, அந்த பழங்குடியினருக்கான வேலை வாய்ப்பு, கல்வி, அதன் மூலமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன், that is அதுதான் அதிகாரம் அளித்தல், எம்பவர்மெண்ட்.
ஓ, அவங்களுக்கான அங்கீகாரம் தான் கிடைக்கணும். ஆமா, ஓகே சார்.
வாய்ப்பும் அங்கீகாரம் கொடுக்கணும்.
அப்போ அதிமுகல அதிகமான சிறுபான்மையின மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுதா?
ஸோ இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு நான். ஏன் அப்படின்னம்னா, அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆளை போடுவாங்க இல்லையா? ஜாதிங்க, இந்த ஜாதி நிறைய இருக்குதுன்ற இடத்துல தான் அந்த ஜாதி ஆளை நிறுத்துவாங்க. இந்த இடத்துல இந்த சமூகம் இருக்குன்னா அந்த சமூகத்துக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இவங்க பண்ணுவாங்களே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. அசம்பிளியில் பார்க்கலாம் ஓரளவுக்கு, அது நல்லா இருக்கும். பட் பார்லிமெண்ட்ல அது மாதிரி கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தது இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இப்போ அதிமுகல வந்துட்டு அன்வர் ராஜா இருக்காரு. அன்வர் ராஜாவை தான் நிறுத்தி இருக்கணுமா ராமநாதபுரத்துல? கொடுத்தாங்களா? எடப்பாடி கொடுத்தாரா? மூத்த தலைவர் அவர் அன்வர் ராஜா கொடுக்கலையே. அப்போ உங்களே வளர்ந்து ஒரு தலைவரே நீங்க உதாசீனப்படுத்திட்டு நாங்க கொடுத்துருக்குறோம் மற்றவங்களுக்குலாம்னு அர்த்தம்.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், நேத்து வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து வயநாடுல மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. எப்பயுமே அவர் வந்து ஒரு தலைவர், இப்போ இல்லைனாலும் முன்னாள் காங்கிரஸ் தலைவர். ஸோ ரொம்ப தடபுடலா வந்து வந்து ராகுல் காந்தி போன வாட்டி மனு தாக்கல் அப்போ வந்து நல்லா கிராண்டா வந்து அவர் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி அந்த அளவுக்கு ஒரு எந்த ஒரு விளம்பரமும் இல்லாம ஆடம்பரமும் இல்லாம சாதாரணமா வந்து அவர் மனு தாக்கலை பண்ணிட்டு அவர் போயிட்டாரு.
இல்லையே, பெரிய அளவுக்கு ரோட் ஷோ நடத்தியிருக்கிறாரு அவரு. எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க ஜனங்க
சார்? முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இந்த அளவுக்கு இந்த தடவை இல்ல அப்படின்ற மாதிரி வெறும் பிரியங்கா காந்தி வந்திருந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து அந்த அளவுக்கு மூத்த தலைவர்களும் யாருமே கிடையாது, வரல. சோ இந்த அளவுக்கு சாதாரணமா வந்து அவர் பண்ணிட்டு போறதுக்கான அதை என்ன பத்தி எப்படி பாக்குறாங்கன்னா, அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த தோல்வி பயம் தெரிஞ்சிருச்சு, அதனால அவர் நார்மலா வந்து பண்ணிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ அதை பேசப்படுது.
அதே 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாரு.
Okay sir.
கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஓட்டிங் பேட்டர்ன் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப டிசைசிவா இருக்கும்.
ம். ஓகே.
சும்மா அவ்வளோ சாதாரணமாலாம் முடிச்சிட மாட்டாங்க.
ம்.
அது ஒரு ராகுல் காந்தியினுடைய வெயிட்டேஜ், இப்ப இருக்கிற அவருடைய ஸ்டேச்சரு, போன முறையே அவர் அவ்வளோ பெரிய ஓட்டு கொடுத்தாங்களே, இப்போ அவர் ஆல் இண்டியா லெவல்ல பெரிய தலைவர்.
ம்.
அவர் பேச்சு தான் இன்னைக்கு வந்துட்டு ஊடகத்துல ஏதாவது எதிர்கட்சி தலைவருடைய பேச்சுல அவர் பேச்சு மட்டும் தான் வெளியில கிடைக்குது.
ம்.
எனவே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த முறை இன்னும் சொல்ல போனா போன முறையை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல அவர் ஜெயிப்பாரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னீங்கன்னா, 2 பேர் தான் இந்த எதிர்கட்சிகள்ல வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் ப்ராஸ்பெக்ட்ஸ்.
ஓகே.
ஒன்னு சிறையில் இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவால், இன்னொருத்தர் வெளியில இருக்கிற ராகுல் காந்தி. இந்த 2 பேர் தான்.
ராகுல் காந்தி. Okay sir.
அதனால அவரெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஜெயிச்சுவாரு. கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க நிக்காத, எங்களுக்கான ஒரு சீட் அது, நீ போயிட்டு பொண்ணு.
ம்.
காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கூட்டணி எதிர் எதிர் நிலையில இருக்கிறாங்க. யூடிஎஃப் எல்டிஎஃப் எதிர் எதிரில் இருக்காங்க.
ஓகே.
அதனால அவங்கள கேட்டுட்டு இவங்க நிக்க வேண்டியதில்லை. 20 அவங்க தான் ஸ்வீப் பண்ண போறாங்க இந்த 2 இதுலையும். ஆனா காங்கிரஸ் கொஞ்சம் அப்பர்ல இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது, அவர் ஒண்ணு இவங்க சொல்றதுக்கு அதெல்லாம் முடிவு எடுக்க முடியாது. It is the people who have to decide. அவங்களுக்கு ராகுல் காந்தி வேணுமா வேணாமான்னு அவங்க முடிவு எடுக்கட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லி அவங்க ஓட்டு போட்டாங்க ராகுலுக்கு. அப்ப இவங்க சொல்லி எப்படி அவர் நிற்பாரு, நிக்காத போவாரு. அதனால அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாரு.
ம்.
அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம Globe 360 நிகழ்ச்சியில வந்து நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
மிக்க நன்றி.